நமச்சிவாய். இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கும் அடியேன் அப்படின்னு நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் பாடினார் இல்லையா? அந்த முனையடுவார் அவருடைய வாழ்க்கையில என்ன நடந்தது, எப்படி அவர் சிவத்தொண்டு பண்ணார் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இவர் எந்த ஊர்ல பிறந்து வளர்ந்தார் அப்படின்னா, திருநீடூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர், சோழ நாட்டில் இருக்கக்கூடிய திருநீடூர் அப்படிங்கிற இடத்துல தான் இவர் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே. இவருடைய தொழில் என்ன அப்படின்னா, போருக்கு போறது தான் இவருடைய தொழிலே. இவர் பிறந்தது வேளாளர் குலத்துல தான். வேளாளர்கள் அப்படிங்கிறவங்க வந்து முக்கியமாக வேளாண்மை பண்ணக்கூடியவர்கள். அதை தவிர்த்து அரச காரியங்களிலும் இவர்கள் வந்து ஈடுபடுவார்கள். அப்படி இருக்கும்போது இவர் வேளாளர் குலத்துல மிக செல்வ செழிப்போடு பிறந்த ஒருத்தர் தான். அதையும் தாண்டி அரசு வேலைகளில் ஈடுபடும் பொழுது அதுல வந்து போர் பயிற்சி பெற்று போருக்கு போவது, போரில் வந்து இவர் போருக்கு போனாலே இவருக்கு வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இவர் எந்த பக்கம் போர் வந்து போறாரோ, எந்த பக்கம் நின்று போர் புரிகிறாரோ அந்த பக்கத்துக்கு வெற்றி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதையும் தாண்டி இவர் வந்து எப்படி இருந்தார் அப்படின்னா, ஒரு சிவனடியாராகத்தான் இருந்தார். இவருடைய கோலமும் சரி, இல்லை இவருடைய தொண்டுகளும் சரி, எல்லாமே வந்து ஒரு சிவனடியார் என்னென்ன நியம காரியங்கள் எல்லாம் கடைபிடிப்பாங்களோ எல்லாத்தையுமே கடைபிடிச்சார். அதையோடு சேர்ந்து போர் தொழிலும் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. போர் தொழிலில் கிடைக்கக்கூடிய பொன் பொருள் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவன் கொண்டு வந்து சிவனடியார்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடிய ஒரு சிவ தொண்டை இவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். இவர் வந்து அரசருக்கு மட்டும் இல்லை, யாரு வந்து இவர்கிட்ட எனக்காக போர் புரியணும் அப்படின்னு கேட்டா இவர் உடனே வந்துட்டு அவங்களுக்காக வந்து போர் புரிவார். அப்படி அவங்களுக்காக போர் புரியறதுக்கு ஒரு கூலியாக ஒரு தொகையை வந்து பேசிக்கிடுவாங்க. பேசிக்கிட்டு அதுக்கு பொண்ணும் பொருளும் வந்து கொடுப்பாங்க. அப்படி சம்பாதித்து அதுல இருந்து வந்து சிவத்தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. சிவனடியார்களுக்கு பொண்ணும் பொருளும் மட்டும் கிடையாது, வீட்டுக்கு வரக்கூடிய அத்தனை சிவனடியார்களுக்கும் திருவமுது படைக்கிறது அப்படிங்கிறதையும் வந்துட்டு இவர் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இதுக்கெல்லாம் வந்து எங்கேருந்து பொண்ணு பொருளை சம்பாதிச்சுட்டு வந்தாருன்னா, இவர் பண்ணக்கூடிய அந்த போர் தொழிலிலிருந்து தான் சம்பாதிச்சாரு. அரசருக்காக போர் பண்றதும், இவருக்கு வேறு யாராவது வந்து எங்களுக்காக போர் பண்ணுங்க அப்படின்னு கேட்டாலும் அவங்களுக்காக போய் போர் பண்றதும், இதுதான் இவருடைய தொழிலாக இருந்தது. நிறைய சம்பாதிச்சாரு. சம்பாதிச்ச அத்தனையுமே வந்துட்டு சிவனடியார்களுக்கே கொடுத்துருவாரு. இவருக்கு ஏற்கனவே வீட்டுல செல்வ செழிப்பா இருக்கக்கூடிய ஒரு ஆளு தான். இருந்தா கூட இவர் என்னெல்லாம் சம்பாதிக்கிறாரோ அத்தனையும் வந்துட்டு சிவனடியார்களுக்கே கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சிவ தொண்டினை இவர் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. கடைசி வரைக்குமே இதை வந்து அவர் விடலை. எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிச்சார். சம்பாதிச்ச அத்தனையுமே சிவனடியார்களுக்கு கொடுத்து விட்டார். இது வந்து மிகப்பெரிய சிவத்தொண்டு இல்லையா? நம்மளா வந்து எவ்வளோ வந்து செய்வோம், சிவனடியார்களுக்கா இருக்கட்டும், சிவன் கோயில்களுக்கா இருக்கட்டும், எந்த அளவுக்கு நம்ம செய்வோம் அப்படின்னா நமக்கு வேணுங்கிறத எடுத்து வச்சுட்டு தான் மீதியை செய்வோம். அதுதான் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிவத்தொண்டு அப்படிங்கிறது. மிஞ்சி போனா என்ன செய்வோம், தவறாம கோயிலுக்கு போயிட்டு வருவோம். நம்ம செய்யக்கூடிய சிவத்தொண்டு அப்படிங்கிறது அந்த அளவுல தான் இருக்கும். ஏன்னா அதை தாண்டி நம்மளுக்கு யோசிக்கக்கூடிய அந்த மனநிலை அப்படிங்கிறது வந்து இந்த நாயனாரா இருக்கக்கூடியவங்களுக்கு தான் வரும். அந்த அளவுக்கு புண்ணியம் பண்ணவங்களுக்கு தான் சிவபெருமானின் பாதங்களில் சேரக்கூடிய புண்ணியங்கள்லாம் கிடைக்கும். இப்ப நம்மளாம் சாதாரண மனித பிறவிகளா இருக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன சிந்தனை தோணும்னா, நம்ம குறைகளை கொண்டு போய் நம்ம வந்து கோயில்ல வந்து சொல்லணும், இல்லைன்னா கோயில்ல போய் கண்ணார வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தா போதும், இது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுமே தவிர அதை தாண்டி இந்த பொன் பொருள் மீதெல்லாம் ஆசைப்படக்கூடாது, அதுல இருந்து துறவரம் மாதிரி போகிறது, சிவனடியாராகிறது, இதெல்லாம் நம்மளுக்கு கைவர பெறுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வந்து அதெல்லாம் வந்து நம்மளால செய்ய முடியாத ஒரு காரியமா தான் இருக்கும். ஏன்னா நம்ம இந்த உலக வாழ்க்கையில நம்ம நிலைச்சு போயிட்டோம். உலக வாழ்க்கையில நம்மளுக்குன்னு நிறைய கடமைகளை வந்து நம்ம சேர்த்து வச்சிட்டு இருக்கோம். ஒருத்தங்க வந்து ஒரு குழந்தையா இருக்கும் பொழுது என்ன கடமை இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இப்போதைக்கு இருக்கிறது வந்து குழந்தைகளுக்கு படிக்கக்கூடிய ஒரு கடமை தான். அது வளர்ந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு பெற்றவர்களை பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு கடமை. அதுவும் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணி இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை பார்த்துக்கக்கூடிய ஒரு கடமை. இதை சார்ந்து நம்ம ஓடுறோம். ஓடும் பொழுது நம்ம நிறைய சம்பாதிக்க வேண்டி இருக்கிறது, சம்பாதித்ததை சேர்த்து வைக்க வேண்டி இருக்கிறது, சேர்த்து வைத்ததை பாதுகாக்க வேண்டி இருக்கிறது. இவ்வளோ விஷயங்களும் நம்ம வந்து பண்ணும்போது நான் வந்து எதுவுமே வந்து இல்லாமல் பொன் பொருள் மீது ஆசை இல்லாமல் சிவன் மீது மட்டுமே, சிவபெருமான் மீது மட்டுமே பக்தி வைத்து என்னை முழுவதுமாக ஒப்படைத்து விடுவேன் அப்படிங்கிற மனநிலையெல்லாம் நம்மளுக்கு வந்து வரவே வராது. அது வந்து கடமையை பார்ப்போமா இல்லை பக்தியை பார்ப்போமா அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது கடமை தான் அங்கே ஜெயிக்கிறதே தவிர பக்தி ஜெயிக்காது. ஆனால் பக்தி யாருக்கு ஜெயிக்கிறதோ அப்படி ஜெயித்தவங்க தான் வந்து இப்போ வந்து நம்மளுக்கு நாயனாராக 63 நாயன்மார்களாக நம்மளுக்கு வந்து இருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த நிலைமைக்கு நம்ம போகணும்னா எந்த அளவுக்கு பக்தி வைக்கணும் யோசிச்சு பாருங்க. நம்மளாம் வந்து பக்தி அப்படின்னு நம்ம சொல்றது என்ன, நாள் தவறாம வந்து கோயிலுக்கு போய் தரிசனம் பண்றது தான் பக்தி. இப்ப இருக்கக்கூடிய பெரிய பக்தி அப்படிங்கிறதே அதுதான். அதை தாண்டி ஒரு அர்ச்சனை பண்றோமா, இல்லை வந்து கோயிலுக்கு வந்து ஒரு பூ பழம் வெத்தலை பாக்கு வாங்கி கொடுக்குறோமா, இதுதான் வந்து நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய தொண்டு அப்படிங்கிறதே இதுதான். இதை தாண்டி நம்மளால யோசிக்கவே முடியாது. ஆனாலும் நம்ம வந்து ஒரு சிவ நடிகாராகவோ இல்லை சிவன் நாயன்மார்களில் ஒருவராகவோ நம்ம வந்து வர முடியும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சோம் அப்படின்னா அதெல்லாம் மிகப்பெரிய பக்தியாக தான் இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம பண்ணக்கூடிய பக்தி அப்படிங்கிறது 100ல் 1% விட கம்மியான பக்தி தான் நம்மலாம் பண்ணுறோம். இவங்கெல்லாம் 100% தாண்டி பக்தி பண்ணவங்க. அப்போ வந்து எந்த அளவுக்கு அவங்க வந்து சிவபெருமான் மீது எந்த அளவுக்கு பக்தி வச்சிருப்பாங்க, சிவனடியார்களை எந்த அளவுக்கு போற்றி இருப்பாங்க, அதெல்லாம் வந்து நினைச்சு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது இல்லையா? நம்மளாம் வந்துட்டு யோசிக்கவே மாட்டோம், இந்த அளவுக்கு பண்ணுவாங்களா, சம்பாதிச்ச அத்தனையும் சிவனடியார் கொடுத்துட்டா எனக்கு எங்க இருக்கு, என் பிள்ளைங்களுக்கு எங்க இருக்கு, என் குடும்பத்துக்கு எங்க இருக்கு, நாங்க என்ன பண்ணுவோம், இதை தான் நம்ம யோசிப்போம். ஸோ உலக இன்பங்களில் நம்ம வந்து அப்படியே உழண்டுட்டே இருக்கிறதுனால நம்மளால அந்த தெய்வீக நிலைமை அப்படிங்கிற ஒரு இதை வந்து யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு இடத்துல இருக்கும். ஆனா இவர் வந்து அப்படி கிடையாது.
முனையடுவார் அப்படிங்கிற பேரே வந்துட்டு அடுத்தவங்களுக்காக முனைஞ்சு போய் இவர் வந்து போரிடுவார் அப்படிங்கிறதுனால தான் இவருக்கு அந்த முனையடுவார் அப்படிங்கிற பேரே வந்தது. அப்போ முனையடுவார் அப்படிங்கிறப்போ அடுத்தவங்களுக்காக போரிடக்கூடிய ஒருத்தர். அவர் அவருக்குன்னு எதையுமே சேர்த்து வைக்கல. சம்பாதிச்ச அத்தனையும் சிவனடியார்களுக்கு கொடுத்தாரு, சிவன் கோயில்களுக்கு கொடுத்தாரு, தொண்டுகள் செய்ததற்கு கொடுத்தாரு, எல்லாத்தையுமே கொடுத்துட்டார். அப்படி இருக்க போய் தான் வந்துட்டு அவரை வந்து நம்ம 63 நாயன்மார்களில் ஒருவராக இருப்பதற்கு சிவபெருமான் தேர்ந்தெடுத்திருக்கிறார். நம்ம தேர்ந்தெடுக்கல யாரையுமே. அந்த 63 நாயன்மார்களையும் தேர்ந்தெடுத்தது சிவபெருமான். அவர்களுடைய பக்திக்கு மெச்சி அவர்களுக்கு அருள் புரிந்து அவர்களை தேர்ந்தெடுத்தார். இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முனையடுவார் அவர்கள் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, கடைசி வரைக்கும் அந்த போர் தொழிலை செய்யறது, சம்பாதிக்கிறது, சிவ தொண்டு செய்வது, சிவனடியார்களுக்கு திருவமுது படைப்பது, இதெல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்ததுனால இவருக்கு சிவனருள் கிடைத்தது, சிவலோக பதவியும் கிடைத்தது. அதனால இவர் வந்து இப்போ கூட நம்ம 63 நாயன்மார்களில் ஒருவராக வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறோம். இதுதான் முனையடுவார் நாயனார் அவர்களின் வாழ்க்கை வரலாறு என்பது. நமச்சிவாய்.